வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. இன்றைக்கி எதை பற்றி சொல்லிவிட்டு நான் தூங்கலான்னு இருக்கேன்னாங்க, நீங்கள் எல்லா கோயில்கள்லையும் போயிருப்பீங்க. இப்போ நான் அண்ணாமலையார் கோயிலுக்கு போகிறீங்க, திருவண்ணாமலை போகிறீங்கன்னு வச்சுங்களேன், அண்ணாமலையார் தான் அங்கே எல்லாமே. அடிமுடி காணா அதிசயம் எங்கள் அண்ணாமலையார்னுவாங்க. அவர் வந்து பாதத்தையோ அடிமுடி அதை தலையோ பாதத்தையோ கண்டவருங்க யாருமே இல்லைன்னுவாங்க. ஏன்னா அவர் ஜோதி வடிவில் அங்கே காட்சி தராரு. ஸோ நிறைய பேர் அங்கே போனாங்கன்னா கூட அண்ணாமலையாரை பார்த்துருவாங்க. அந்த அம்மாவை பார்க்கறது கூட சில பேர் பாதி கூட்டம் தான் போவோம், மீதி பேர் கிளம்பிடுவாங்க வீட்டுக்கு. அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் இப்போ மயிலாப்பூர் கபாலீஸ்வரர்னால் அம்மா கற்பகாம்பாள்லாம் அடுத்தது தான், கபாலீஸ்வரர் தான் மெயின் அங்கே. அந்த மாதிரி தான் எல்லா கோயில்கள்லையும் சிவபெருமான் தான் முதல்ல இருப்பார், அவருக்கு அடுத்தது தான் அம்மான்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு ஃபார்முலா வந்து மலையனூரில் ஒர்க் அவுட்டே ஆகாதுங்க. ஏன்னு கேளுங்க, எங்கள் அப்பன் சிவன் வந்து எல்லாத்தையும் விட என்னது ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சிவபெருமானே அங்கே வந்து மலையனூர்லங்க அம்மாவை விட ஒரு 10ல் ஒரு பங்கு தான் சின்ன ரூபமாக அந்த அம்மாவுக்கு பக்கத்தில் இருப்பார், ஒரு ஓரமாக குட்டியாக. அது சிவபெருமான்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவர் லிங்க வடிவில் இருக்க மாட்டார், சிலை வடிவில் இருப்பார். அங்கே மலையனூரில் அம்மா தாங்க. அங்கே ஆண் தெய்வங்களுக்கு வேலையே கிடையாது. அங்கே பாவாடைராயன் இருக்கார், அவர் ஒரு குட்டி சிலையாக, சிவபெருமான் எப்படி குட்டி ஒண்டா இருக்காரோ அதை மாதிரி பாவாடைராயன் காவல் தெய்வம் ஒரு குட்டி சிலையாக தம்மு துண்டு தான் இருப்பார். ஆனால் அம்மா வந்து அப்படி ஒரு அப்படியே ஒரு உயரமாக அப்படி ஒரு சிலையாக உக்ர ரூபமாக அப்படியே முகம் பயங்கர கோவத்தோடு உட்காண்ட்ருக்கும் அந்த அம்மா மலையனூரில். அப்படிப்பட்ட அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா அங்கே ஆட்சி செய்கிறது அந்த அம்மா தாங்க. அங்கே எந்த ஆண் தெய்வத்துக்கும் வேலையே கிடையாது. ஆனால் இந்த ரூல்ஸ் வந்து வேறு எந்த கோயில்லையும் நீங்கள் பார்க்க முடியாது. எங்கே போனாலுமே சிவபெருமான் அவருக்கு தான் முதலிடம், அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்குன்னுவாங்க. ஆனால் மலையனூரை பொறுத்த வரைக்கும் மலையனூரில் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மா தாங்க மெயின். சிவபெருமான் அங்கே குட்டி ரூபமாக தமுத்துன்னு தான் இருப்பார். அங்கே வந்து எந்த அதாவது பிரம்மன் மூவர்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தேவர்கள் மூவர்கள்ன்ட்டு. மூவர்கள்னால் யாருங்க? இப்போது பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் இவங்க 3 பேர் தான் சொல்லுவாங்க. அங்கே சிவனே குட்டி ரூபத்தில் தான் இருக்கார். ஆனால் அதே மாதிரி பிரம்மாவோடைய தலையை தான் காலில் போட்டு மிதித்த மாதிரி உட்காந்துருப்பாங்க அந்த அம்மா. விஷ்ணு வந்து அந்த அம்மாவுக்கு ஆலோசனை கொடுக்குறவர். எப்போ பார்த்தாலும் அந்த அம்மா கோவிந்தான்னு கத்திக்கிட்டு தான் வரும் அங்காள பரமேஸ்வரி, அந்த அம்மா மருள் வந்தால் கூட. அப்படி தேவர்கள் மூவர்கள் யாருக்குமே ஒரு படி மேலே போய் நிற்கிறாங்கன்னா அந்த இடத்துல அந்த பார்வதி தேவி அது அங்கே மலையனூரில் தாங்க. மலையனூரில் தான் அங்காள பரமேஸ்வரி அப்படி ஒரு ரூபமாக வந்து நிற்கிறாங்க. அவங்க சுடுகாட்டில் கோயில் கொண்டு.